வாங்க செல்லக்குட்டீஸ், ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் அரும்பு தமிழ் பயிற்சி நூலில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் வர்புக்கில் பக்கம் எண் எட்டில் வந்து வளரறி மதிப்பீடு ஆ கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்களாகவே செய்யணும் இதை. உரிய நிழலுக்கு டிக் செய்க. அச்சசல் அப்படியே இருக்கணும். அந்த படத்தின் போல நிழல் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்து டிக் பண்ணுங்க. படமும் எழுத்தும், படம் கொடுத்துருக்காங்க, அதுக்குரிய முதல் எழுத்து எதுன்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணணும், டிக் பண்ணணும். அடுத்து அலகு நான்குல சொல்லட்டுமா சொல்லட்டுமா அப்படின்ற பாட தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. கண்டுபிடிப்போம் கண்டுபிடிப்போம் நான்கு புள்ளி ஒன்று பயிற்சியில் பார்க்கலாம். ஒன்று போல் உள்ள இரு பூனைகளுக்கு வட்டமிடுவோம். நான்கு வரிசைகளில் இருக்கிற பூனைகளை பாருங்க, எது ஒன்று போல் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணணும், கண்டுபிடித்து வட்டமிட வேண்டும். அடுத்து பூட்டை உரிய திறவுகோலோடு இணைப்போம். பூட்டு கொடுத்துருக்காங்க, சாவி கொடுத்துருக்காங்க, திறவுகோல். இதில் வந்து எது மேட்ச் ஆகுதுன்னு பார்த்து பார்த்து நீங்கள் என்ன பண்ணணும், கோடு வந்து போட்டு இணைக்கணும். ஓகே, அடுத்த பக்கம் என்ன கொடுக்கப்பட்டிருக்கு, அடுத்த பக்கத்தில் பார்க்கலாம். என்ன கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா படம் பார்த்து பேசுவோம். நான்கு புள்ளி இரண்டு பயிற்சியில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஏ எருமை, உ உரல், உலக்கை, ஊ ஊஞ்சல், அப்படி உ ஊ ஏ ஏ என்ற எழுத்துக்களில் தொடங்கும் சொற்கள் எல்லாமே எதுன்னு கண்டுபிடித்து நீங்கள் வட்டமிட வேண்டும். இல்லை உழவர் கொடுக்கப்பட்டிருக்கு, ஏணி, உருளைக்கிழங்கு, எருமை, ஊதல், ஊமத்தை பூ, ஊஞ்சல். பெயரை சொல்வோம், எழுத்தை அறிவோம். படங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஊ என்ற எழுத்து, ஊ என்ற எழுத்து, ஏ ஏ இந்த நான்கு எழுத்துக்களில் தொடங்கக்கூடிய சொற்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. பாருங்க, இந்த படங்களை பார்த்து நீங்க சொல்லுங்க பார்க்கலாம். உ உரல், உழவர், உருளைக்கிழங்கு, உப்பு. ஊ ஊஞ்சல், ஊறுகாய், ஊதல், ஊசி. ஏ எறும்பு, எட்டு எலி, எள். ஏ ஏலக்காய், ஏழு ஏணி, ஏ. படத்திற்கு உரிய முதல் எழுத்தை வட்டமிடுவேன். உண்டியல், உ என்ற எழுத்தை வட்டமிடணும். ஊஞ்சல், ஊ என்ற எழுத்தை வட்டமிடணும். எறும்பு, ஏ. ஏழு, ஏ இந்த எழுத்தை வட்டமிடணும். ஸோ அடுத்து எழுதி பழகுவேன். உ ஊ ஏ ஏ இந்த நான்கு எழுத்துக்களையும் நீங்கள் என்ன பண்ணணும், அழகாக இந்த கட்டத்துக்குள்ள எழுதி பழக வேண்டும். அடுத்து மாத தேர்வு. Okay, thank you.